அன்பின் செல்வேஸ் என்று சொல்லி தமிழரசு கட்சி நீண்ட ஆயுள் கால உறுப்பினர் என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகத்தை நேரில் சென்று சந்தித்ததற்காக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். 2018ஆம் ஆண்டு வடகிழக்கிலே எங்களுடைய கட்சியானது தமிழரசு கட்சிக்கு ஆதரவை கோரியதனால் கொடுத்திருந்தது. அப்போது ஆயுள் கால உறுப்பினராயிருந்த தம்பி செல்வேஸ் அவர்கள் மது போதையில் இருந்தாரா அல்லது ஏதும் மது போதை மாத்திரைகளை பாவித்துக் கொண்டிருந்தாரா? ஆயுள் கால உறுப்பினராக இருந்தால் 2018ஆம் ஆண்டு வடகிழக்கிலே தமிழர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகத்திலே தமிழரசு கட்சி ஆதரவு கொட்ட போது ஆதரவு வழங்கினோமே, அப்போது இவர் என்ன நிலையில் இருந்தார்? அப்படியானால் சஜித் பிரேமதாசாவினுடைய தந்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1990ஆம் ஆண்டுகளிலே தமிழ் மக்களை டயர் போட்டு உயிரோடு படுகொலை செய்த ஒருவர். பிரேமதாசாவினுடைய மகனுக்கு சஜித் பிரேமதாசாக்கு மேடையில் ஏறி வாக்கு போடும்படி தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றீர்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் என்று ஜனாதிபதி தேர்தலில் அவர் மேடையில் ஏறி சாணக்கியன் சொல்கின்றார். அப்போது தம்பி செல்வேஸ் அவர்களே, நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருந்தீர்களா என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஒரு ஊடகப்பு நிகழ்ச்சியிலே ஒரு கதைத்தை இட்டு தான் உங்களுக்கு இந்த பதிவை நாங்கள் இடுகின்றோம். நீங்கள் ஆயுள் கால உறுப்பினராக இருந்திருந்தால் 2018ஆம் ஆண்டு நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருந்திருக்க வேண்டும். அப்போது எங்களிடத்திலே ஆதரவு கேட்டபோது எங்களுடைய செயலாளர் கௌரவ செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆதரவை கொடுத்திருந்தார். இப்போதும் ஆதரவு கேட்டு சென்றீர்கள், அவர் உங்களுக்கு ஆதரவை தந்திருக்கின்றார். உங்களுடைய கட்சியின் சார்ந்து அல்ல, தமிழ் மக்களினுடைய நலன் சார்ந்துதான் அவர் உங்களுக்கு அந்த ஆதரவை தந்திருக்கின்றார். அவரை நீங்கள் விமர்சிக்க கூடாது. அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு நீங்கள் கிட்டவும் நெருங்க முடியாது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவர் ஒரே நாளில் 150 சுகாதார தொண்டர் ஊழியர்களுக்கான நியமனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். கல்லடியிலே இருக்கின்ற சிவானந்தா இசை நடன கல்லூரியை, சிவானந்தாவில் இருக்கின்ற இசை நடன கல்லூரியை வந்தாரமுலை யூனிவர்சிட்டியோடு இணைத்தவரும் எங்களுடைய செயலாளர் நாயகன் தான். அவருடைய 30 வருட கால அரசியலுக்கு நீங்கள் கிட்டவும் நெருங்க முடியாது. அவர்களை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? அவர் வடகிழக்கு என்று பார்க்காமல் அவர் தன்னால் இயன்ற அத்தனை சேவைகளையும் செய்திருக்கின்றார். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற சமுத்தி உத்தியோகத்தர்களை எடுத்துக்கொண்டீர்களானால் 30 வீதமான சமுத்தி உத்தியோகத்தர்களுக்கு நியமனம் வழங்கியது எங்களை கௌரவ செயலாளர் நாயகன் தான். இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது தம்பி செல்வேஸ் அவர்களே. இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் டயர் போட்டு உயிரோடு தமிழ் மக்களை எரித்தவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறீர்கள். தன்னால் இயன்ற அளவு டக்ளஸ் தேவானந்தாவும் ஒரு ஆயுத போராட்டத்தின் வழிவந்தவர் தான். இலங்கையிலே பெண் முதல் போராளி என்று சொன்னால் எங்கள் செயலாளர் நாயகனுடைய தங்கை தான் முதலாவதாக இந்த இலங்கை மண்ணிலே மடிந்த பெண் போராளி என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த உண்மை பலருக்கு கசக்கலாம், ஆனால் இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. டக்ளஸ் தேவானந்தா கௌரவ எங்களுடைய செயலாளர் நாயகமும் ஆயுத போராட்டத்தின் வழிவந்து ஆயுத போராட்டத்தின் ஊடாக மக்களுக்கு தங்களுடைய சேவையை செய்து 1974ஆம் ஆண்டு பாலஸ்தீன போராட்டத்துக்கு போது பாலஸ்தீன பயிற்சிக்கு சென்று வரும்போது இந்த ஆயுத போராட்டம் தோற்கடிக்கப்படும் என்பதனை உணர்ந்தார். அத்தோடு சகோதர படுகொலைகளை வெறுத்துத்தான் அவர் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்ற ஒரு சிந்தனையை கொண்டு தூர நோக்கோடு அவர் செயற்பட்டார். இன்று பாருங்கள், வடகிழக்கு பிரிந்திருக்கின்றது. 75 வருட காலமாக தேசியத்தை பேசி பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனை நீங்கள் அழித்து இணைந்திருந்த வடகிழக்கையும் பிரித்திருக்கின்றீர்கள். இன்னும் 75 ஆண்டு காலம் உங்களுக்கு வழங்கப்பட்டாலும் நீங்கள் போலி தேசியத்தை பேசி பேசி தமிழ் மக்களுடைய உரிமைகள் அத்தனையும் இல்லாமலாக்கி வடகிழக்கிலே தமிழ் பாடசாலை கொண்டு இருக்கா என்று தேடி திரியும் அளவுக்கு உங்களுடைய அரசியலை கொண்டு செல்வீர்கள். உங்களுக்கெல்லாம் தமிழ் மக்கள் மீது அக்கறை இல்லை. உங்களுடைய உறவுகள், உங்களுடைய சந்ததியினர் சொத்தும் பத்துகளோட வாழ வேண்டும் என்று நீங்கள் அரசியலிலே டீலடித்து வார் பெர்மிட் எடுப்பதும் மற்றும் வந்து கொழும்பிலே சொகுசு வீடு கேட்பதும் இப்படியான டீல்களிலே தான் கடந்த கால ஆட்சியாளர்களோடு நீங்கள் ஒட்டு உறவாடி இருந்தீர்கள். நீங்கள் நினைத்திருந்தால் மைத்திரிபால சிறிசேனவனுடைய நல்லாட்சி அரசாங்கத்திலே பிரிந்த வடகிழக்கை நிச்சயமாக இணைத்திருக்க முடியும். நீங்கள் அந்நேரம் மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்ளுவோம் என்று கூறி நீங்கள் வடகிழக்கை இணைக்கும்படி நீங்கள் அழுத்தம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக பிரிந்த வடகிழக்கு இணைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அவைகளை சிந்திக்கவில்லை. போலி தேசியத்தை போர்த்தி கொண்டு, நரித்தோலை போர்த்தி கொண்டு, புலி புலித்தோல் புலித்தோல் என்று சொல்லி நீங்கள் தேசியத்தை பேசி பேசி மட்டக்களப்பு மக்களை மட்டுமல்ல, இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உரிமைகளையும் அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று தமிழரசு கட்சி என்று போலி தேசியங்களை பேசிக்கொண்டு மக்களுடைய எல்லா விதமான தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் இழக்க வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் 100 ஆண்டு காலம் உங்களுக்கு வழங்கினாலும் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு உங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டே செல்வீர்கள்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.